அனைவருக்கும் இனிய வணக்கம். நமது முன்னோர்கள் அழகிய பல தமிழ் சொற்களை கோர்த்து தங்கள் அனுபவத்தால் உருவாக்கிய சொற்றொடர்களே பழமொழிகளாகும். ஒவ்வொரு பழமொழிக்கு பின்னாலும் நேரடியான ஒரு பொருளும் மறைமுகமாக பல பொருளும் பொதிந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பழமொழியை தான் நான் என் தலைப்பாக எடுத்துக் கொண்டுள்ளேன். செக்களவு பொன்னிருந்தாலும் செதுக்கி உண்டால் எத்தனை நாளுக்கு காணும். இந்த பழமொழியை சொன்னவுடன் பொருளும் உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்த பழமொழியின் பொருளை கூற நான் வரவில்லை, அதில் பொதிந்திருக்கும் பொன்னான கூற்றை கூறவே நான் விரும்புகிறேன். உடல், வீடு, குடும்பம், சமூகம், இயற்கை ஆகிய அனைத்திற்குமே இப்பழமொழி நன்றாக பொருந்தும். முதலில் உடலை எடுத்துக்கொள்வோம். உடலுக்கு தேவை உடற்பயிற்சி. உடற்பயிற்சி செய்யாத உடல் எத்தனை நாள் தான் தன் பொலிவை கொடுத்து கொண்டிருக்கும்? பற்கள் நன்றாக இருக்கிறதே என்று எதையாவது அரைத்து கொண்டே இருந்தால் நமது உடலை அது மொத்தமாக பாதிக்கும். எதையும் நம் தேவைக்கு உபயோகப்படுத்தினால் அது நமக்கு தேவைப்படும் வரை அதுவும் உழைக்கும். வீடும் குடும்பமும் ஒன்றே. நம்மில் எத்தனை பேர் நம் மூதாதையர்களின் செல்வ செழிப்பை கேட்டிருப்போம்? எங்கே போயிற்று அத்தனை செல்வங்களும் கூட்டு குடும்பங்களும்? ஒரு தலைமுறையினர் கூட்டு குடும்பமாய் சேர்த்து வைத்த அத்தனை சொத்துக்களையும் மறு தலைமுறையினர் உழைக்காமல் தனித்தனியாய் அழித்திருப்பர். அடுத்த தலைமுறையோடு அனைத்தும் முடிந்திருக்கும், உழைக்கவும் மறந்திருப்பார்கள். ஆதலால் என் பழமொழி கூறுவது அள்ள அள்ள குறையும் செல்வத்தை மட்டுமல்ல, அதற்கு நிகரான நம் உழைப்பையும் தான். வீட்டிற்கு மட்டுமல்ல நாட்டிற்கும் இப்பழமொழி நன்றாக பொருந்தும். உழைக்க மறந்த மனிதனும் நாடும் ஒரு நாளும் முன்னேற முடியாது. வற்றாத ஜீவநதிகளே என்று கால மாற்றத்தால் வற்றி கொண்டிருக்கும் போது நாட்டின் வளங்களும் எத்தனை நாள் தான் அதன் கொடையை கொடுத்து கொண்டிருக்கும். கோபுரங்கள் தெரிந்த மண்ணில் இன்று குப்பை மேடுகள் பெருகிவிட்டன. இன்றிருக்கும் மனிதனுக்கு இயற்கையையும் பாதுகாக்க தெரியவில்லை, இருக்கும் பணத்தையும் சேமிக்க தெரியவில்லை. லட்சங்களில் சம்பாதிப்பவர்கள் கோடிகளில் கடன் வாங்குகிறார்கள். அத்தியாவசியத்தை விட்டுவிட்டு அனைத்திற்கும் ஆசைப்படுகிறார்கள். தங்கள் உழைப்பை எல்லாம் ஊதாரித்தனமாய் செலவழித்து விட்டு உறக்கமின்றி இருக்கிறார்கள். அள்ள அள்ள குறையா செல்வம் என்பது கல்வி செல்வமும் அன்பும் மட்டுமே. அதற்கு மட்டுமே என் தலைப்பு பொருந்தாது. மற்றபடி உலகில் உள்ள அனைத்தும் அள்ள அள்ள குறையக்கூடியதே. ஆதலால் தேவைக்கு உபயோகிக்க கற்றுக்கொள்வோம். இல்லை என்றால் ஒரு நாள் ஒரு நாள் காற்றுக்கு கூட காசு கொடுக்க வேண்டியிருக்கும். அளவறிந்து வாழும் வாழ்வே வளமாய் அமையும். ஒரு தனி மனிதனின் விரயம் தன்னையும் தன் குடும்பத்தை மட்டும் பாதிக்கும். ஆனால் தணிக்கை அறிக்கைகள் சுட்டிக்காட்டும் பொது மற்றும் அரசு நிதிகளில் ஏற்படும் விரயம் ஒரு நாடு முழுவதையும் பாதிப்படைய செய்யும். அதனால்தான் நமது செலவும் சேமிப்பும் நமது கலாச்சாரத்துடன் தொடர்புடையது என்று கூறுகிறார்கள். வாழ்வியல் புலவரான வள்ளுவரும் அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளப்போல இல்லாகி தோன்றா கெடும் என்று கூறியிருக்கிறார். சீரோடும் சிறப்போடும் வாழ்வதற்கு சிக்கனமே துணை புரியும். ஆதலால் நம்மையும் பாதுகாத்து நம் இயற்கையையும் பாதுகாக்க நாம் அனைவரும் உறுதியேற்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ சாய் வத்சன் ரொம்ப அழகாக பேசியிருக்கிறாரு. அவர் பேசினதில் எனக்கு வள்ளுவரை வாழ்வியல் புலவர் அப்படின்னு சொல்லி சொன்னது ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல். ரொம்ப நல்லா பேசியிருக்கீங்க.
நன்றி அண்ணா.
உங்களுடைய இந்த உரை நடுவர்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சது அப்படின்னு கேட்கணும்ல?
கேட்டலாம், கண்டிப்பா கேட்கணும்.
கண்டிப்பாக கேட்கணும். யார்கிட்ட கேட்கலாம்?
அம்மா கிட்ட கேட்கலாம்.
ஓ, முதல்ல
எப்பயும் ஐயா கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன், இந்த தடவை அம்மா கிட்ட கேட்கலாம்.
இந்த முறை வந்து அம்மா கிட்ட இருந்து கேட்கலான்னு சொல்லியிருக்கீங்க. அன்பிற்கினிய அக்கா, பேசும் பூங்காற்று கவிதா ஜவகர் அவர்கள்
வணக்கம் ஷாய் வத்சன்.
வணக்கம் அம்மா.
நீங்கள் பேசும்போது உங்கள் பெயரை எழுதி வச்சேன். அப்புறம் நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு நல்லா குறிப்பெடுக்கவே முடியல. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு அப்படியே வேகமாக மனசுக்குள்ளே புகுந்துருச்சு, எழுதுறதுக்கு தோணவே இல்லை.
நன்றி அம்மா.
அவ்வளோ அழகாக குந்தி தின்றால் குன்றும் மாயும் அப்படின்னு இந்த பழமொழி எங்கள் ஊரில் இப்படி சொல்லுவாங்க. ஆனால் இந்த என்ன இருக்க சொல்லுங்கள், செக்களவு,
செக்களவு பொன் இருந்தாலும் செதுக்கி உண்டால் எத்தனை நாளுக்கு காணும்.
இந்த ஒரு எளிய கிராமத்து பழமொழியை கிட்டத்தட்ட ஒரு சர்வதேச அளவுக்கு இயற்கை வளத்தை அழித்தால் மனிதன் என்ன ஆவான், இயற்கை என்ன ஆகுங்கிற ஒரு பெரிய அந்த ஒரு பொண்ணு ஐநா சபையில் பேசினாங்க பாருங்க, அந்த பெண் பேசிய உரைக்கு சமமான உரை இன்றைக்கு சாய்வத்சன் கொடுத்த உரை.
நன்றி அம்மா.
மிகப்பெரிய வாழ்த்துக்கள்மா, மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா.
ரொம்ப அழகான வாழ்த்துரை கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
இந்த பேச்சுக்கு அதிகமாக விளக்க உரை கொடுக்கிறதே ஆபத்துன்னு நினைப்பேன். சமூகத்திற்கான சவுக்கடி தந்த பேச்சு சாய்வக்ஷனுடைய பேச்சு.
நன்றி ஐயா.
அடுத்த அடுத்த சுற்றுக்கு ஆயத்தமாகிக் கொள்ளலாம். உன்னுடைய தன்னம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து அதிகரித்து முகத்தில் வந்து ஒரு தெளிவு வருது. இந்த நிகழ்வினுடைய நோக்கமே இந்த 30-32 பிள்ளைங்க அடுத்த ஒரு 10 ஆண்டுகளில் தமிழ்நாடு முழுக்க இந்த chuttigal கெட்டிகளாக வள வரணும். யார் தலைமையில்? ராகவேந்திரன் தலைமையில்.
கண்டிப்பா வரும்.